ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு சமயம் பெரியவா கும்பகோணத்தில் முகாமிட்டிருந்தார். அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான கூட்டம் வந்திருந்தது. கும்பகோணம் பகுதிகளில் எப்போதாவது தான் முகாமிடுவார். அதனால் கும்பகோணத்தை சுத்தி இருக்கிற ஊர்ல இருந்தெல்லாம் பக்தர்கள் பெரியவாளை தரிசனம் பண்ண ஓடி வந்துடுவா. கூட்டம் அலை மோதின்னு இருந்தது. அந்த சமயத்துல முகாம் வாசல்ல ஒரு கார் வந்து நின்னுது. அந்த கார்ல இருந்து இறங்கிய மனுஷரை பார்த்த உடனே பணக்காரர்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு விதவிதமா தங்க நகை போட்டுண்டு பட்டு கட்டிண்டு வந்திருந்தார். பெரியவாளுக்கு ஏழை பணக்காரர்னு வித்தியாசம் கிடையாது. யாராக இருந்தாலும் ஒரே வரிசைதான். அதனால அந்த பணக்காரர் எல்லோரோடையும் வரிசையில நின்னார். கொஞ்ச நேரத்துல அவரோட முறை வந்தது. அவரை ஏற இறங்க பார்த்த பெரியவா, அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒரு கேள்வி கேட்கறேன், மறைக்காம நீ உண்மையா சொல்லணும். கேளுங்க பெரியவா, அது என் கடமை. நீ உன் குலதெய்வம் கோவிலுக்கு கடைசியா எப்ப போன? நான் என் சொந்த ஊரை காலி பண்ணிட்டு வந்து பல வருஷமாச்சு பெரியவா. அதனால அந்த ஊர் பக்கம் எப்போதாவது போற சாக்கு கிடைச்சா போகும்போது பார்த்துட்டு வருவோம். இப்பெல்லாம் அந்த பக்கம் போற வேலையே இல்லாததுனால குலதெய்வம் கோவிலுக்கு போய் பல வருஷங்களாச்சு பெரியவா. பாத்தியா, நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க. குலதெய்வம்ங்கிறது உன் குலத்துக்கான தெய்வம். முதல்ல குலதெய்வத்தை வணங்கு. உங்க வம்சத்தை காக்கிறதுக்கு முதல்ல ஓடி வரக்கூடிய தெய்வமே குலதெய்வம் தான். குலதெய்வ வழிபாட்டை ஒழுங்கா யார் செஞ்சுட்டு வராளோ அவளை எந்த கிரகமும் எந்த மாதிரியான கெடுதலையும் பண்ணாது. சரியா சொல்லணும்னா நவகிரகங்களும் துணையா நிற்கும். குலதெய்வத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் குலதெய்வம் மாறலாம், ஆனா அதோட சக்தி ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு பெரியவா புத்திமதி சொன்னார். அந்த பணக்காரர் தன்னோட தவறை உணர்ந்துண்டார். உடனே குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரேன் பெரியவான்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணினார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.